Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி ரொம்ப சுவையான நல்ல உடம்புக்கு வந்து நல்ல சத்து தரக்கூடிய கம்மங்கூழ் தான் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம பாட்டி தாத்தா காலத்துலலாம் எப்படி வந்து இந்த கம்மங்கூழை நல்லா வந்து முறையாக நல்லா வந்து சுத்தம் பண்ணி எப்படி செஞ்சால் வந்து ருசியாக வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்றது தான் இன்றைக்கி இந்த கம்ப்ளீட் வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஒவ்வொரு ப்ராசஸ்மே பார்த்திங்கன்னா நம்ம அந்த காலத்தில் எப்படி செஞ்சாங்கன்றது தான் வந்து இதில் இருக்குது. அதை இப்போ ஒன்று ஒன்றா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட் ப்ராசஸையும் பாருங்கள். இது வந்து நாட்டுக்கம்பு. நல்லா நம்ம ஊரில் வந்து நாட்டுக்கம்பு வந்ததை வந்து இந்த மாதிரி எடுத்து நல்லா வெயிலில் வந்து ஃபஸ்ட்டு காய வச்சு எடுத்துப்பாங்க. பாருங்கள், இது வந்து நல்லா வந்து வெயிலில் வந்து இப்போ போட்டு வச்சுருக்காங்க. அதில் பாருங்கள் கம்பு எப்படி தெரியுதுன்னு. எல்லாம் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடைக்கு போய் ஸ்ட்ரெயிட்டாக அந்த கம்பை வந்து அப்படியே வாங்கிட்டு வந்துடுறாங்க. இது வந்து நம்ம தோட்டத்துலேருந்து பறித்ததை வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த காய வச்சதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து இடிச்சுப்பாங்க. இதுதான் ஃபஸ்ட் ப்ராசஸ்ஸு. இதில் இதை வந்து நல்லா உரலில் வந்து இருக்கிறதெல்லாம் இடித்தாதான் நமக்கு வந்து கம்பு தனியாக அதில் இருக்க கழிவு தனியாக வந்து நமக்கு வரும். அதனால வந்து இந்த மாதிரி நல்லா வந்து இடிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உரலில் போட்டு போட்டு இடிக்கணும். பாருங்கள், இடிக்க இடிக்க அது எல்லாமே வந்து எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இப்போது அது ஃபுல்லாகவே வந்து நல்லா இடிச்சாச்சு. நல்லா இடிப்பட்டு தூள் தூளாக ஆயிடுச்சு. அந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து இடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற எல்லா கம்பியும் வந்து போட்டு இடித்து இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சதை வந்து நம்ம தனியாக கம்பு தனியாக அப்புறம் அதில் இருக்க கழிவு தனியாக வந்து பிரிக்கணும். அதுக்காக நம்ம வந்து நல்லா வந்து முரத்தில் வந்து நல்லா வந்து பிடைச்சிக்கிறாங்க. இதை வந்து சொலவுன்னு சொல்லுவாங்க. இந்த சொலவில் போட்டு இப்போ வந்து நல்லா பிடைச்சி எடுத்துக்க போகிறாங்க. இதை நீங்கள் பிடைக்கும் போதே இந்த மாதிரி கழிவுலாம் வந்து தனியாக வந்துடும். அதனால் அந்த மாதிரி வந்து பிடைச்சி தனியாக எடுத்துக்கிறாங்க. இது பிடைக்காமல் எடுக்கணுன்னா அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. ஏன்னா கம்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்கும். அதனால் நமக்கு அவ்வளோ சீக்கிரமாக வந்து கையால் வெறும் கையால் எடுக்கணுன்னா எடுக்க முடியாது. அதுக்காகத்தான் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிடைச்சி எடுத்துக்கிறாங்க. பாருங்கள், அது பிடைக்க பிடைக்க எப்படி தனியாக அதில் இருக்கிற தூசி கழிவு எல்லாமே வந்து தனியாக வந்துடும். தனியாக வந்து அந்த கம்பு மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
அவ்வளோதான். இப்போ கம்ப்ளீட்டாக பிடைச்சி எடுத்துட்டாங்க. பாருங்கள், இப்போ அதில் எந்த தூசி எதுவுமே வரல. ஒன்று ரெண்டு இருந்தாலும் அது நம்ம கையிலே வந்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி தான் வந்துட்டு இந்த மாதிரி டைரெக்டாக தான் இப்போ வந்து கடையிலலாம் வந்து விற்கிறாங்க. இப்போ நல்லா பிடைச்சி தனியாக கம்பு தனியாக எடுத்தாச்சு. இப்போ செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம இதை வந்து ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 3 டம்ளர் கம்பு வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா வந்து இந்த கம்பு வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சு நைட்டே வந்து அரைச்சி வச்சாதான் நமக்கு வந்து காலையில் வந்து கிண்டுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது வந்து ஊற வச்சாச்சு. இப்போ இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இதுக்கு சைட்லேயே என்ன பண்ணலான்னா, காலையில் இந்த கம்மங்கூழோட ஊற்றி கிண்டுறதுக்கு ஒரு மண்பானையில் வடிகஞ்சி, சாதம் வடிக்கும்போது வர வடிகஞ்சியை வந்து எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மண்பானையில் ஊற்றி நல்லா வந்து நைட்டு வந்து எடுத்து வச்சுடுங்க. அதை ஊற்றி கிண்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா இதை அரைச்சி எடுக்கணும். ஒரு 2லேருந்து 3 வாட்டி வந்து நல்லா அலசிக்கோங்க. அப்போ தான் மேலே இருக்கிற தோல், அதில் இருக்கிற தூசி அது எல்லாமே வந்து போகும். நல்லா 3 வாட்டி அலசிட்டு இப்போ வந்து மிக்சியில் வந்து அரைக்க போகிறோம். நாங்கள் கொஞ்சம் தான் எடுத்துருக்கனால மிக்சியில் அரைச்சிருக்கோம். நீங்கள் வேணும்னா கிரைண்டரில் கூட அரைச்சிக்கோங்க. இதில் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணியை வந்து தெளித்து விட்டு நீங்கள் அரைங்க. இது வந்து ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுக்கணும். இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற எல்லா கம்புக்குமே வந்து அரைச்சி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், ஊற்றும் போது எப்படி தோசை மாவு மாதிரி இருக்குன்னு. அவ்வளோதான். இப்போ ஊற்றி வச்சு நைட்டு பூரா வந்து அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ காலையில் வந்து அந்த சட்டியில் அந்த புளிச்ச தண்ணி சொன்னேன்ல, அந்த வடி தண்ணியில் உப்பு அப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி நைட்டெல்லாம் வந்து மண்பானையில் ஊறினதை வந்து அப்படியே காலையில் இந்த மாவோடு ஊற்றி நல்லா கிண்டுனீங்கன்னா அந்த புளிச்சதோடையும் இந்த கம்போடையும் சேர்ந்தது வந்து அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி செஞ்சு தான் வந்து ருசியாக சாப்பிட்ருக்காங்க. ஒருவேளை உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி புளிச்ச தண்ணி வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டு பழைய சாதம் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி தயிர் ஊற்றி வந்து நீங்கள் நைட்டு பழைய சாதம் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்து கூட ஒரு கை இதில் போட்டு நல்லா வந்து கிண்டிக்கலாம். பாருங்கள், ஆல்ரெடி அந்த புளிச்ச தண்ணியிலேயே வந்து நமக்கு உப்பு இருக்கிறதுனால நம்ம எங்கேயுமே உப்பு போடலை. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து மற்ற வச்சு வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும் கட்டியாகிற வரைக்கும். பாருங்கள், கிண்ட கிண்ட வந்து நல்லா வந்து கட்டியாகிக்கிட்டே வருது. அவ்வளோதான். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரும்போது அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா இந்த மாதிரி கட்டியாக வந்ததுன்னா நீங்கள் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து கரைச்சி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூட நம்ம வந்து முள்ளிக்காய் கருவாட்டு குழம்பு வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா தொக்கு மாதிரி வச்சியும் சாப்பிடலாம், குழம்பாவும் ஊற்றி சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இதோட ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். நீங்கள் வந்து அதில் போய் இதோட ரெசிபி வந்து ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இப்போ இதை வந்து எப்படி தயிரை ஊற்றி கரைக்கிறதுன்றதை வந்து பார்க்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. இது நீங்கள் தனியாக வந்து கம்மஞ்சோறாகவும் சாப்பிடலாம். இது இப்படியே வந்து இந்த முள்ளிக்காய் கருவாட்டு குழம்பு ஊற்றி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். எந்த புளிக்குழம்புனாலுமே இல்லை ஒரு கருவாடு வெங்காயம் மிளகா போட்டது இல்லை வெறும் வெங்காயம் மிளகா அந்த மாதிரி எது வச்சு சாப்பிட்டாலும் இந்த கம்மஞ்சோறு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து கட்டியாக இருக்குது. சில பேருக்கு கட்டியாக சாப்பிட்றது பிடிக்கும், சில பேர் வந்து இது தண்ணியாக கரைச்சி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். தண்ணி ஊற்றி லைட்டாக வந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தயிர் நமக்கு எவ்வளோ வேணுமோ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி கரைச்சாச்சு. இப்போ தயிர் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு ஏதாவது உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இந்த தயிரோடையே உப்பு போட்டு வந்து கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இதுலேயும் கரண்டியெல்லாம் ஊற்றி கரைக்காமல் நல்லா கையில் கரைச்சி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்து எங்கேயுமே திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம பார்க்கும் போதே தெரிஞ்சதில் ரொம்ப கட்டியாக இருந்துச்சு. அதனால தான் இந்த மாதிரி வந்து கையில் கரைச்சிக்கிறோம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. அது கூட இந்த முள்ளிக்காய் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு தயிரையும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்ல சுவையான கம்மங்கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபுல் ப்ராசஸ்மே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் செஞ்ச மாதிரி தான். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். அதே மாதிரி வரும். இப்போ சொன்ன எந்த ஸ்டெப்ஸையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக வரும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.